வாழ்க்கையில சோர்ந்து போய் நிம்மதி இல்லாதபடிக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அநேகர் உண்டு.
கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கிற
ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த விசுவாசம் என்பது ஒரு மிகப்பெரிய உயிர் நாடியாக இருக்கிறது.
ரெடியாக இருக்கும் பொழுது மலை போல பிரச்சனைகள் எழும்பி நின்று வந்தாலும் அது உங்களை அசைக்கவே முடியாது.
வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு தலைப்பின்களாக நான் உங்களோடு கூட பேசுகிறேன். நிம்மதியாக இருப்பது எப்படி? வாழ்க்கையில் கடந்து வருகிற சூழ்நிலைகளில் இந்த பூமியில வாழ்வதனால பலதரப்பட்ட பிரச்சனைகளை நாம் அனைவரும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்படி சந்தித்து கொண்டிருக்கும் போது பிரச்சனைகள், போராட்டங்கள் பல கோணங்களில் வந்து கொண்டிருக்கும் போது வாழ்க்கையில சோர்ந்து போய் நிம்மதி இல்லாதபடிக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. இதற்கு நடுவில் வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கணுமே என்று சொல்லி அநேகர் எண்ணுவது உண்டு. இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு வசனத்தை வாசிப்போம். ரோமர் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே பார்க்கிறோம். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று பார்க்கிறோம். ஆம், ஒரு விசுவாசம் என்பது இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு உயிர் நாடியாக இருக்குது. கடவுளை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த விசுவாசம் என்பது ஒரு மிகப்பெரிய உயிர் நாடியாக இருக்கிறது. சரி, இந்த விசுவாசம் குறித்து நம்ம பார்க்க போறோம். அப்படி என்றால் விசுவாசம் என்றால் என்ன? அதுல இரண்டு காரியங்கள் அடங்கியிருக்கிறது. என்னென்ன என்று பார்க்கும்போது, முதலாவதாக விசுவாசம் என்பது கடவுள் எனக்காக சிலுவையில செய்து முடித்த காரியத்தின் மேல் ஏற்படுகிறதான் விசுவாசம். அப்ப கடவுள் எனக்காக செய்திருக்கிற காரியத்தின் மேல் ஏற்படுகிற விசுவாசம் என்றால் என்ன என்று பார்த்தால், எனக்காக செய்து முடித்த அந்த காரியத்தின் மேல எனக்கு ஒரு பெரிய நிச்சயம் உண்டு. கண்டிப்பா நான் அந்த காரியத்தை அடைந்து கொள்வேன். எனக்காக தேவன் செய்து முடித்திருக்கிற அப்படிப்பட்ட எல்லா விதமான லகுவான காரியத்தை நிச்சயமா நான் அடைந்து கொள்ள முடியும், எனக்கு எல்லாம் வாய்க்கும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபார்மா ஒரு நிச்சயத்தோடு கூட செயல்படுவதுதான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம். இரண்டாவதாக பார்க்கும்போது விசுவாசம் என்பது என்ன என்று பார்க்கும்போது, எதையுமே முன்கூட்டியே செய்து முடிப்பதுதான் விசுவாசம். வாழ்க்கையில நடக்க போகிற காரியங்கள் சிந்தித்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனா விசுவாசம் என்றால் என்ன? எல்லாமே முன்னேற்பாடாக முன்கூட்டியே செய்து முடிப்பதுதான் விசுவாசம். அப்படி என்றால் எதையுமே முன்கூட்டி செய்து முடிப்பது அந்த விசுவாசம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது நல்லா கவனிச்சு பாருங்கள். நாளை தேவைகள் ஏற்படும் பொழுது அந்த தேவையை தயார் நிலை எதிர்கொண்டு இருப்பதுதான் முன்கூட்டியே இருக்கிற விசுவாசத்தின் முன் ஏற்பாடுகள். அப்படின்னால் நாளைக்கு இந்த உலகத்துல உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு நாளைக்கு திருமணங்கள் ஆக போகிறது. இன்னைக்கு வயது ரெண்டு வயசா இருக்கலாம், அல்லது ஒரு வயசாக இருக்கலாம், ஐந்து வயசா இருக்கலாம். ஆனா முன்கூட்டியே அந்த பிள்ளைகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க போற திருமணம், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நடக்க போற திருமணத்திற்கு நீங்கள் முன்கூட்டி அத்தனை விதமான பணத்தையும் ரெடி பண்ணி வைத்திருக்கிறீங்க தெரியுங்களா? இதுதான் விசுவாசத்துடைய முன் ஏற்பாடு. அந்த நேரம் வயது ஆன பிறகு, திருமண காலங்கள் வந்த பிறகு, ஐயோ திருமணம் வந்து வயசு வந்துருச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அந்த பதட்டம் இருப்பதல்ல.
விசுவாசம் என்பது முன்னேற்பாடு, முன்கூட்டி எல்லாத்தையும் தயார் நிலையில் வைப்பது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளோடு போராட்டங்களோடு கூட இன்னைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் விசுவாசம் என்பது முன்கூட்டிய முன்னேற்பாடு கூட நீங்க நான் ஆயத்தமாக இருப்பது. வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்கட்டும், ஒருபோதும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற விசுவாசமாக்கப்பட்டது அது முன்னேற்பாடு. முன்கூட்டியே நீங்கள் நானும் ஆயத்தமாக ரெடியாக இருக்கும் பொழுது மலை போல பிரச்சனைகள் எழும்பி நின்று வந்தாலும் அது உங்களை அசைக்கவே முடியாது. அது உங்களை விட்டு விலகிவிடும், அது உங்களை மேற்கொள்ளவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான எதிர்பார்ப்போடு முன்கூட்டியே கூட ஆயத்தமா இருப்பது நடக்கும்போது என்ன நடக்கிறது? உங்கள் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அந்த வாக்குத்தத்தம் என்ன? நீங்கள் கீழாகாமல் மேலாக இருக்கும்படியாக, நீங்கள் வாளாகாமல் தலையா இருக்கும்படியாக. தலையா இருக்கும் என்ன நடக்கிறது? வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அது என்ன? நீங்கள் உலக நாடுகளை கடன் கொடுப்பாய், வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.